சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒன்று சொல்ல காத்திருக்கின்றேன். உன்னிடம் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று வெகு நேரமாக காத்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ இப்பொழுதுதான் என் வாக்கை கேட்க வந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நீ பல குழப்பங்களுடன் பலவித யோசனையில் இருக்கும் உனக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். எதை பற்றி, யாரை பற்றி, என்ன விஷயம் என்பதை பொறுமையாக கேட்டு தெரிந்து கொள். உன் மனதில் சில காலங்களாகவே உன் துணையை பற்றிய சந்தேகங்கள் இருக்கிறது அல்லவா? அது எப்படிப்பட்ட சந்தேகம்? உன் துணையின் நடவடிக்கை சரியில்லை, எனக்கு ஏதோ ஒரு வித சந்தேகம் இருக்கிறது என்று நீ என்னிடம் சொன்னாய். உன் துணையின் நடவடிக்கை சரியில்லைதான், நானும் கவனித்தேன். உன் துணையின் நடவடிக்கையில் ஒரு சில மாற்றங்கள் எனக்கும் தெரிகிறது. அது எப்படிப்பட்ட மாற்றம், யாரால் என்று சொல்கிறேன் கேள். உன் துணை நல்லவர்தான், ஆனால் நல்ல எண்ணம் கொண்ட யாரையும் இந்த உலகத்தில் நல்லவர்களாக இருக்க விட மாட்டார்கள். அதற்காகவே 4 பேர் இருப்பார்கள். கெடுதலான எண்ணத்தையும் கெடுதலான செயலையும் உருவாக்க அப்படி 4 பேர் உன் துணையோடு இருக்கிறார்கள் என்று உனக்கும் தெரியும். அந்த 4 பேர்தான் உன் துணையின் மாற்றத்தை கொண்டு வந்து இருக்கிறார்கள். அந்த மாற்றங்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? அவரது செயல்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது. இது எல்லாம் நிரந்தரம் இல்லை என்று உன் துணைக்கு தெரிந்தும் இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறார். பழக்க வழக்கங்கள் மாறினாலே செயல்கள் மாறத்தானே செய்யும். அப்படித்தான் பல மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது. உன் துணையின் மனதில் இந்த மாற்றம்தான் உனக்கும் தெரிந்து இருக்கிறது. இந்த மாற்றம்தான் நீயும் கண்டுபிடித்து இருக்கின்றாய். உன் துணையிடம் ஏதோ மாற்றம் தெரிந்து இருக்கிறது என்று குழப்பத்தில் இருந்த உனக்கு இப்பொழுது தெளிவு அடைந்து விட்டதா? உன் துணைக்கும் தெரியும் அது உறுதியான உறவு இல்லை என்று உன் துணைக்கும் தெரியும். நீதான் உன் துணையோடு உறுதியான உறவோடு இருக்கப் போகிறாய். உடன் இருக்கும் குழப்பத்தால் உன் துணை இப்பொழுது தடமாறி இருக்கிறார். தடமாறி சென்றவரை திசை திருப்பிவிட்டு உன்னிடம் நான் கூட்டி வருகிறேன். எதுவும் தவறாக நடக்காது, நீ வேதனை அடையாதே. உன் வாழ்க்கையை இழந்து விடுவாயோ என்று அதற்கு நான் எப்பொழுதும் அனுமதிக்க மாட்டேன். எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அது யார் தடுத்தாலும் நிற்காமல் நடந்துவிடும். இப்பொழுது சில மாற்றங்கள் உன் துணையின் மனதில் வர வேண்டும் என்று இருக்கிறது. அதனால் வந்துவிட்டது. ஆனால் இது பாதையில் சென்றுவிடும். திரும்பவும் உன்னிடத்தில் வருவார். அப்படி வரும்பொழுது அவரை ஏற்றுக்கொள். மன நிம்மதியோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.